Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cervical Lengthனா என்னன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு cervical Lengthனா என்ன. செகண்ட் பாயிண்ட் வந்து cervical Length வந்து எத்தனை சென்டிமீட்டர் இருக்கணும், எவ்வளோ சென்டிமீட்டர் வந்து இருக்கக்கூடாது. அதே போல் தேர்டு பாயிண்ட் வந்து எவ்வளோ சென்டிமீட்டர் இருந்தால் வந்து தையல் போடணும், எவ்வளோ சென்டிமீட்டர் இருந்தால் தையல் போட வேண்டிய அவசியம் இல்லைன்றதையும் பார்க்கலாம். cervical Lengthனா நம்ம கர்ப்பப்பை வாயை தான் வந்து cervical Lengthன்னு சொல்கிறோம். பேபி வந்து வளர வளர கர்ப்பப்பை வாயும் சின்னதாகும். அதனாலே வந்து சீக்கிரமாக வந்து குறப்பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த இமேஜ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஷார்ட் cervical Lengthனா என்னன்றது. இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கிற இமேஜுக்கும் செகண்ட் இருக்கிற இமேஜுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ப்ரெக்னன்சி டைமில் cervical Length வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 சென்டிமீட்டர்லேருந்து 5 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கணும். ப்ரெக்னன்சி டைமில் cervical Length வந்து எவ்வளோ இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5க்கு கீழே இருக்கக்கூடாது. cervical Length எவ்வளோ சென்டிமீட்டர் இருந்தால் வந்து தையல் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2.5க்கு கீழே 2.4, 2.3 அது போல் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஸ்டிச்சிங் போட சொல்லுவாங்க. ஸ்டிச்சிங் போட்டதுக்கப்புறம் நீங்கள் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்றது பார்த்தீங்கன்னா ட்ராவல் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாகவுமே வந்து ரெஸ்ட்லேயே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இந்த ஷார்ட் cervical Length எப்போ ஸ்டிச்சிங் பண்ணுவாங்கன்னா 14th week தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து 4th மந்த்தாக இருக்கும். அந்த ஸ்டிச்சிங் வந்து ரிமூவ் பண்ணுற டைம் வந்து 36 வீக்லேருந்து 37 வீக் வரைக்கும் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.